பிதாசுதன் பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எபிரேயர் புத்தகத்திலிருந்து வாசகம், அதிகாரம் பனிரெண்டு, இறை வார்த்தைகள் பதினான்கு மற்றும் பதினைந்து. அனைவருடனும் அமைதியாயிருக்க முயலுங்கள், தூய்மையை நாடுங்கள், தூய்மையின்றி எவரும் ஆண்டவரை காண மாட்டார். உங்களுள் எவரும் கடவுளின் அருளை இழந்து விடாமல் இருக்க பார்த்து கொள்ளுங்கள். கசப்பான நச்சு வேர் எதுவும் உங்களுள் முளைத்து தொல்லை கொடுக்காதபடியும் அதனால் பலர் கெட்டு போகாதபடியும் பார்த்து கொள்ளுங்கள். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தந்தையே, இந்த அருமையான புதிய நாளுக்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. தகப்பனே, இந்த புதிய நாளிலே உண்மையுள்ள உயிருள்ள உமது வார்த்தைகளினால் எங்களோடு பேசுவதற்காக உமக்கு ஸ்தோத்திரம் தகப்பனே. அனுதினமும் அன்றன்று நீர் தரக்கூடிய வார்த்தைகளை நாங்கள் தியானிக்கக்கூடிய வேளையிலே, வார்த்தையின் வழியாக ஜெபிக்கக்கூடிய வேளையிலே நீர் எங்களுக்கு உமது வார்த்தையின் வழியாக பலத்தை கொடுக்கின்றீர், வல்லமையை கொடுக்கின்றீர், பரிசுத்தத்தை கொடுக்கின்றீர். அதற்காக உம்மை துதிக்கிறோம் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, நீர் இந்த உலகில் வாழ்ந்த நாட்களிலே அநேக அற்புதங்களை செய்தீர். ஒவ்வொரு மக்களையும் தேடி சென்று அவர்களுடைய தேவைகளை நீர் நிறைவு செய்ததற்காகவும் உமக்கு நன்றி செலுத்தி உம்மை துதிக்கிறோம் அப்பா. இந்த நாளிலும் கூட அதே அற்புதங்களை எங்களுடைய வாழ்க்கையில் செய்து கொண்டு இருக்கின்றீரே. உம்மை நோக்கி நாங்கள் மன்றாடக்கூடிய வேளையிலே அதிகாலையிலே உமது திரு சமூகத்தில் கடந்து வந்து ஆண்டவரே முழங்கால் படியிட்டு ஜெபிக்கக்கூடிய நேரத்திலே நீர் பெரிய பெரிய காரியங்களை செய்கின்றீர். அதற்காக உம்மை துதிக்கிறோம் ஆண்டவரே. தகப்பனே, நீர் ஒரு நாளும் எங்களை விட்டு பிரிந்து போவது இல்லை. ஆனால் எங்களுடைய சுய விருப்பு வெறுப்புகளுக்கு ஏற்ப நாங்கள் உம்மை விட்டு பிரிந்து சென்ற நாட்கள் உண்டு. அதற்காக உமக்கு உம்மை நோக்கி ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. உமது பரிசுத்த இரத்தத்தினால் எங்களுடைய சொந்த திட்டங்கள் எதுவும் எங்களுடைய வாழ்க்கையில் நிறைவேறி விடாதபடி உமது பரிசுத்த திட்டம் எங்களுடைய வாழ்க்கையில் நிறைவேற நீர் எங்களோடு பயணிக்க வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறோம் அப்பா. அநேக முறை உம்மை விட்டு வழிவிலகி சென்றிருக்கின்றோம், பாவம் செய்திருக்கின்றோம், குற்றம் புரிந்திருக்கின்றோம், கசப்பான எண்ணத்தோடு அலைந்து திரிந்திருக்கின்றோம், வெறுப்போடு அலைந்திருக்கின்றோம். இந்த நாளிலும் தகப்பனே, நீர் கொடுத்திருக்கக்கூடிய அந்த அருளை இழந்து போய்விடாதபடி, மற்றவர்களுக்கு தொல்லை கொடுக்காதபடி, மற்றவர்களை கெடுத்து விடாதபடி நாங்கள் பரிசுத்த தன்மையோடு நடக்கக்கூடிய பாக்கியத்தையும் வல்லமையும் உமது கல்வாரி பலியினால் எங்களுக்கு தர வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறோம் அப்பா.
இந்த நேரத்திலே உமது பரிசுத்த இரத்தம் எங்கள் மீது ஊற்றப்படுவதாக. எங்களுடைய பாவங்கள் எல்லாம் கழுவப்பட்டு புதியதாய் படைக்கப்பட்ட ஒரு நல்ல ஒரு மனிதனாக எப்பொழுதும் தூய்மையை நாடி நடக்கக்கூடியவர்களாக இருக்க வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறோம் ஆண்டவரே. அநேக முறை எதற்காக எங்களுடைய வாழ்க்கையிலே அமைதி இல்லை என்று நினைத்த பொழுது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, அது எல்லாம் நாங்கள் செய்த பாவத்தினால் தான் அமைதியை இழந்து நாங்கள் தவிக்கின்றோம். குற்றத்தினால் தான் எங்களுடைய வாழ்க்கையிலே வெறுப்பும் கசப்பும் கடந்து வருகின்றது. இனி நாங்கள் இந்த உலகத்தில் வாழக்கூடிய நாட்களிலே நீர் கொடுத்த புதியதோர் உடன்படிக்கையின்படி ஆண்டவரே நாங்கள் வாழ வேண்டுமாயும் ஒவ்வொரு நாளும் உம்மோடு இணைந்திருக்க வேண்டுமாயும் உம்மை நோக்கி நாங்கள் மன்றாடுகிறோம் சுவாமி. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இறை பற்றி நிலைத்திருக்கக்கூடிய பாக்கியத்தை கொடுப்பீராக. நாங்கள் கைவிடப்படாமல் இருக்கவும் ஆண்டவரே எங்களோடு நீர் கடந்து வர வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. இந்த நாளிலே நீர் எங்களுக்கு வாக்கு கொடுத்தீரே, தூய்மையை நாடுங்கள், தூய்மை இன்றி எவரும் கடவுளை காண மாட்டார்கள் என்கின்ற வார்த்தையின்படி தூய்மையோடு நடக்கவும் ஒவ்வொரு நாளும் தகப்பனே அந்த தூய்மையான வாழ்க்கையை நாங்கள் கண்டுகொண்டு உம்மை போல் இருக்கக்கூடிய பாக்கியத்தை கொடுப்பீராக. இந்த நாளிலும் அதிகாலையிலே எழுந்து என்னோடு இணைந்து ஜெபிக்கக்கூடிய ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஒப்புக் கொடுக்கின்றேன் ஆண்டவரே. ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பீராக. அவர்களுக்கும் நல்ல ஒரு இறை பயத்தை கொடுக்கும்படியாகவும் இறை அச்சத்தோடு ஆண்டவரே உமக்கு உகந்த வாழ்க்கையில் வழிபாடு செய்யக்கூடியவர்களாகவும் வாழ வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. நாங்கள் வாசிக்கிறோமே எபிரேயர் பதிமூன்றாவது அதிகாரம் ஆறாவது இறை வார்த்தையிலே, ஆண்டவரே எனக்கு துணை, நான் அஞ்ச மாட்டேன், மனிதர் எனக்கு எதிராக என்ன செய்ய முடியும் என்கின்ற வார்த்தையின்படி எந்த சூழ்நிலையிலும் மனிதர்களுக்கு பயப்படாதபடி உமக்கு மட்டுமே பயந்து ஒவ்வொரு நாளும் நடக்கக்கூடிய பாக்கியத்தை கொடுப்பீராக. ஏனென்றால் நீர் எங்களை கைவிடக்கூடிய தெய்வம் அல்ல, எங்களை உமது கரங்களில் ஏந்தக்கூடிய தெய்வமாய் இருக்கின்றீரே. எனவே தகப்பனே, நாங்கள் இந்த உலகத்தில் உயிரோடு வாழ வேண்டுமே என்றால், நல்லதொரு பிள்ளைகளாய் இருக்க வேண்டுமே என்றால் உம்மோடு சேர்ந்திருக்க வேண்டும் தகப்பனே. அதற்காக அதிகாலையிலே உமது திரு சமூகத்தை நாங்கள் தரிசிக்க வேண்டும் அப்பா. எனவே இந்த உலகத்தில் நாங்கள் இருக்கும் இருக்கும் பொழுது எப்பொழுதும் நல்ல காரியங்களை செய்து என் ஆண்டவருக்கு ஏற்ற ஒரு வாழ்க்கை வாழ வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் ஆண்டவரே. அநேக முறை நாங்கள் தான் பெரியவர்கள் என்று சொல்லி எங்களையே போற்றி புகழ்ந்து கொண்டு அலைந்த நாட்கள் உண்டு.
எனவே இந்த நேரத்திலும் கூட தகப்பனே, நீர் எங்களுக்கு பக்க பலனாய் இருந்து ஆண்டவரே, நாங்கள் உம்மோடு உள்ள உறவில் நிலைத்து இருந்து எப்பொழுதும் மகிழ்ச்சியோடும் வெற்றி வாகை சூடக்கூடிய பிள்ளைகளாய் இருக்கக்கூடிய பாக்கியத்தை இந்த நாளிலே நீர் எங்களுக்கு தர வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறோம் சுவாமி. பிலிப்பியர் நான்காவது அதிகாரம் ஐந்தாவது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, கனிந்த உங்கள் உள்ளம் எல்லா மனிதருக்கும் தெரிந்திருக்கட்டும், ஆண்டவர் அண்மையில் உள்ளார் என்று. ஆம் தகப்பனே, நாங்கள் கனிந்த உள்ளத்தோடு மற்றவர்களை திருத்தவும் என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை போல் வாழவும் நீர் அருகில் இருக்கும் பொழுது உம்மிடம் ஆலோசனை கேட்டு நடக்கக்கூடியவர்களாகவும் உருமாற வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. இந்த கத்தோலிக்க காணொளியின் வழியாக ஆயிரக்கணக்கான மக்கள் விண்ணப்பங்களை ஏறெடுத்து ஜெபித்துக் கொண்டு இருக்கிறார்கள். அவர்கள் ஒவ்வொருவரையும் ஒப்புக் கொடுக்கின்றேன். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, எந்த சூழ்நிலையிலும் நாங்கள் பெருமை பாராட்டி விடாதபடி உம்மையே உறுதியாக பற்றி கொண்டு நடந்து ஜெபிக்கக்கூடிய பிள்ளைகளாய் மாற வேண்டும். அனைத்து விண்ணப்பங்களையும் உமது கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றேன். பிள்ளைகளுடைய தேவைகளை ஒப்பு கொடுக்கின்றேன். ஆண்டவரே, அவர்களுக்கு நீரே தகப்பனாகவும் தாயாகவும் இருந்து அவர்களுடைய தேவைகளை சந்தித்து இந்த நாளிலே நிறை வாழ்வை நோக்கி அழைத்து செல்ல வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. எப்பொழுதும் சாத்தானோடு சேர்ந்து விடாதபடி உம்மோடு சேர்ந்து நடக்கவும் நீர் கற்றுக் கொடுக்கக்கூடிய பாதைகளை கண்டுகொள்ளக்கூடிய நல்ல ஒரு மனநிலையை கொடுக்க வேண்டுமாயும் மன கண்களை திறக்க வேண்டுமாயும் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த நாளிலும் நோய்வாய்ப்பட்டு இருக்கக்கூடிய பிள்ளைகளுக்காக ஜெபிக்கின்றோம். யார் யாரெல்லாம் ஐசியூவில் இருக்கிறார்களோ, மன நோயினால் பாதிக்கப்பட்டு இருக்கிறார்களோ, இரத்தம் சம்பந்தமான நோயினால் பாதிக்கப்பட்டு இருக்கிறார்களோ, மூளை சம்பந்தமான நோயினால் பாதிக்கப்பட்டு இருக்கிறார்களோ, அவர்களை ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன் அப்பா. அவர்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து அவர்கள் ஒவ்வொருவரையும் தேற்றி ஒவ்வொருவரையும் பலப்படுத்தி நடக்க வேண்டுமாய் உம்மை நோக்கி மன்றாடுகிறோம் ஆண்டவரே. கிருபையும் இரக்கமும் வல்லமையும் கொண்ட தெய்வமே, எங்களோடு கூட இருப்பீராக. நீர் எங்களை ஆசீர்வதிக்க வேண்டுமாயும் உம்மை நோக்கி ஜெபிக்கிறோம் தகப்பனே. இந்த நேரத்திலும் கூட எங்களுடைய குடும்பத்தில் மரித்து போன ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். அநேக குடும்பங்களில் மரித்து போன தாத்தா பாட்டிமார்களுடைய ஆத்துமாவை நினைவு கூறுகின்றோம். உத்திரிக்க ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். யாதுமறியாத ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். அனாதையாய் மரித்து போன ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். இவர்களுக்கு உமது திரு சமூகத்திலே நித்திய இளைப்பாறுதலை கொடுத்திட வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. நீரே எங்களுக்கு துணை அப்பா. இந்த நேரத்திலே நீர் எங்களுடைய ஜெபங்களை கேட்டிருப்பதற்காக உமக்கு நன்றி. ஜெபங்களை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்.
மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமேன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உமது ராஜ்யம் வருக. உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை உள்ள விடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அம்மா தாயே, ஆரோக்கிய மாதாவே, வேளாங்கண்ணி அன்னையே, அமலோற்ப தாயே, பூண்டி மாதாவே, அனுதினமும் எங்களுக்காக பரிந்து பேசும் கன்னி தாயே, உமது பிள்ளைகளாகிய எங்களுடைய வேதனையை பார்த்து உமது மகனிடம் பரிந்து பேசி எங்களுக்குள் இருக்கக்கூடிய வேதனைகளை அப்புறப்படுத்திட வேண்டுமாயும் விண்ணக மகிழ்ச்சியை பெற்றுத்தர வேண்டுமாயும் உம்மை நோக்கி ஜெபிக்கிறோம் அன்னையே. அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தருடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே. உம்முடைய திரு வயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அஜிஷ்ட மரியே, சர்வேசனுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எல்லாம் அல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.